வணக்கம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய இந்த சேனலை பார்க்குறாக்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கோ, பெல்கோனையும் அழுத்தி கொள்ளுங்கோ. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வரும், எனக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். சரி, நான் இன்றைக்கு நான் கதைக்க வந்த விஷயத்துக்கு வாரேன். இந்த வருடம் இந்த செப்டம்பர் 21 தேர்தல் நடக்க இருக்கிறது, இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல். அந்த தேர்தலில் பிரதானமாக 3 வேட்பாளர்கள் போட்டியிடினோம். ஒருத்தர் இப்போ ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்க, அடுத்தவர் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த பிரேமதாசாவின் மகன் சஜித் பிரேமதாச, மற்றவர் வந்து ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுன கட்சியிலிருந்து பிரிஞ்சு போன ஒரு கட்சியில் உள்ள அந்த ஜேவிபின்ற குழந்தை கட்சியான ஒரு கட்சியில் உள்ள தலைவர் அனுரகுமார திசநாயக்க. இந்த 3 பேரும் தான் முன்னுக்கு நிற்கணும். மற்றது எங்களோட இவர் மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்சவும் அதில் தேர்தலில் போட்டியிடுகிறார். அவருக்கு அவ்வளவுக்கு செல்வாக்கு இல்லையான்னு நினைக்கிறேன். மற்ற இந்த 3 பேரும் தான் முன்னணியில் நிற்கணும். இதில் யார் வேண்டா நல்லது, யார் தோற்று போனால் நல்லதுன்னு சொன்னால் எல்லாரும் வேண்டா நல்ல, எல்லாரும் தோற்று போனாலும் நல்லது ஒன்றும் இல்லை எங்களுக்கு. ஆனால் என்னை பொறுத்தளவில் ரணில் விக்ரமசிங்க தோற்று போனால் நல்லது முதலாவது. அடுத்ததாக இருக்கிறார்கள்ல வெல்லவன் வேண்டால் நான் சஜித் பிரேமதாசாவை தான் நான் கொஞ்சம் ப்ரோமோட் பண்ணி சொல்லுவேன். ஏனென்றால் ஜேவிபி என்ற அனுரகுமார திசநாயக்காவுக்கும் தமிழர்களுக்கும் அவ்வளோ ஒரு உடன்பாடு இல்லாத ஒரு ஆளவர். அவையல் அந்த நேரம் வந்து அந்த கடும் போக்கான சிங்களவர்களான ஒரு போக்கில் உள்ள கட்சியாக இருக்கிறபடியால் பிரேமதாசாவின் மகன் சஜித் பிரேமதாசாவில் வென்றார் என்றால் அவருக்கு இந்த அரசியலை பற்றி கொஞ்சம் விளங்கி இருக்கும். தகப்பன் காலத்திலிருந்து தமிழர்கள் அரசியல் இந்த ஒரு சுய நிர்ணய உரிமைக்காகவும் தங்களோட சுய வாழ்வுக்காகவும் போராடினவங்கள். அப்போ இவங்களுக்கு இதை ஒன்று செய்யணும் என்ற அந்த எண்ணம் அவருக்கு இருக்கும். ஆனபடியால் அவர் தொடர்ந்து போகல ஏதாவது தமிழர்களுக்கான ஒரு சின்ன சின்ன நன்மைகளை செய்யக்கூடும் என்றபடியாக நான் அதை சொல்கிறேன். மற்றபடி வேறு ஒரு தர மற்ற வேண்டதால் ஒரு பிரயோசனம் இல்லை. ரணில் விக்ரமசிங்க சொல்லுறார், தான் தோற்று பொண்ணுண்டா இந்த நாடு வெடிச்சு சிதறும், நெருப்பு பற்றி எரியும் என்று ஒரு வாயொரியா சொல்கிறார். ஏனென்று கேட்டால் தான் தானம் IMF கிட்ட போய் காசு வாங்குவாராம். IMF என்றால் உலக சர்வதேச நாணய நிதியம். அவைகிட்ட போய் காசை வாங்கி கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு கடன் வாங்கி கல்யாணம் செய்வாராம். கடன் வாங்கி கல்யாணம் அதை செய்யக்கூடிய ஒரு ஆளாம். இந்த நாட்டில் உள்ள வளங்களை அவர் பாவிக்கிறதுக்கான திட்டம் எதுவும் அவர் செய்யலை. ஒரு மிஷினரி, ஒரு இயந்திரத்தை செய்தது 70களில் யூனிக் ரேடியோ, அது வேறு வேறு சாமான் எல்லாம் செய்தவங்க. யூனிக் ரேடியோன்னு ரேடியோ இருந்தால் அந்த அப்படி இப்படி ஒன்றும் செய்கிறதா இப்போ தெரியல. இப்போ சர்வதேச நாணய நிதியத்திட்ட காசை வாங்கி கொண்டு வந்து அந்த காசுக்கு எண்ணெயையும் கேஸையும் இறக்கி போட்டு அந்த வாகனங்களையும் இறக்கி கொஞ்சம் பருப்பு சீனி அதெல்லாம் இறக்கி விற்று போட்டு அதில் வர மிச்ச காசில் எடுத்து தங்களோட கேன்டீன் செலவையும் சாப்பாட்டு இதழையும் பார்த்து கொண்டு வந்து சம்பளத்தையும் கொடுத்து கொண்டு போயினோம். அப்போ இந்த நாட்டை வளம்படுத்த வேணும், இந்த நாட்டில் தொழிலை உற்பத்தி செய்யணும், இந்த நாட்டு மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை கொடுக்கணும். இல்லை, இந்த சுற்றி கடல் இருக்குது, மீன் பிடிக்கலாம், நிறைய நிறைய வயல்கள் இதுகள் இருக்குது, நெல் பயிர் செய்யலாம், தோட்டம் செய்யலாம். நல்ல மலைகள் இருக்குது, கருவாப்பட்டை, தேயிலை, ரப்பர் இப்படி அதுகள் உற்பத்தி செய்யலாம். வேறு உற்பத்தி செய்யக்கூடியதுகள் இருக்குது, நல்ல மாணிக்க கல் அப்படின்னால உள்ள கரிமங்கள் எல்லாம் இருக்குது. உண்டையும் கவனிக்கிற இல்லை. அப்படியே இருந்து அப்படியே அந்த கடனை வாங்கி அந்த கல்யாண வீட்டை முடிச்சு போட்டு அப்படியே போகிறது தான் அவற்றை இது. அவர் அதைத்தான் சொல்கிறார். ஆனபடியால் அவர் வேண்டாம், வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இந்த ஜனாதிபதிகளில் ஒருத்தர் வென்று வந்து இந்த தமிழர்களுக்கான உரிமைகள் ஏதாவது கொடுப்பினும் அங்கே ஒரு மாகாண சபையை திரும்பவும் தேர்தலில் வச்சு அந்த 13வது திருத்தச் சட்டத்தின் சரத்துகளை அவர்கள் ஒத்துக்கொண்டு கொடுப்பினும் என்றால் அதுக்கு யார் முதலமைச்சராக வருவினும் என்று கேட்டால், யார் வந்தால் நல்ல என்று கேட்டால், இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் ஒரு தரம் பெறக்கூடாது, ஒரு தரம் நல்லாக்கள் இல்லை. அதில் முன்னுக்கு வழிக்கிட்டு வேணும். மாவை சேனாதிராஜா வழிக்கிடுவார், சி.வி. விக்னேஸ்வரன் வழிக்கிடுவார், சுமந்திரன் வழிக்கிடுவார். இந்த மூன்று பேரும் முதலாவது இவ மூன்று பேரும் தடை செய்யப்பட வேண்டியார்கள். மூன்று பேர்லையும் ஒரு தரம் பெறக்கூடாது. மற்ற ஆக்களை வேணும் என்று சொன்னால் யாராவது அது தேர்தல் வைக்கட்டும். தேர்தல் வச்சு ஒரு ஜனாதிபதி தேர்தல் மாதிரி இந்த முதலமைச்சருக்கு தேர்தல் வைக்கட்டும். இந்த கட்சியெல்லாம் தெரிவு செய்கிறது அல்லது இந்த கூட்டமைப்பில் உள்ள தமிழ் கூட்டு கட்சிகள் சேர்ந்து ஒரு தடவை தெரிவு செய்கிறோம் அந்த வகையில் வைக்க வேண்டாம். அல்ல அவைகள் வந்து அவைகளுக்குள்ள வாக்கெடுத்து தான் பெறும் என்று சொன்னால் அது ஒன்றும் வேண்டாம். மக்கள் முழு மக்களும் போட்டு பண்ணித்தான் அது பெற வேணும் என்று சொல்லி பெற வேணும். அப்படி வந்தால் ஒழிய மற்றும்படி அங்கே ஒன்று ஒரு ஆணியையும் பிடுங்க மாட்டேனும். சிங்கள அரசாங்கங்கள் எல்லாத்தையும் கொடுப்பின்னு தெரியல. அமுல்படுத்தினால் பார்ப்போம், நல்லதுதான். மற்ற அடுத்ததாக இந்தியாவை வச்சு தான் இந்த அரசியல் நிகழ்வுகளை நகர்த்த வேணும்னு சொல்லி தமிழ் அரசியல்வாதிகள் கூட்டா சொல்லினும் இந்தியா வந்து தான் எங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டிய சொல்லி. எனக்கு தெரிஞ்சது, நான் பிறந்த பிறகு 1948 இலங்கை அரசாங்கம் இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு ஒரு இந்த நாடு கீழே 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 போய் மண்ணாக போனதொழிய மண்ணுக்கு கீழே போனதொழிய உயர்ந்ததா தெரியல. எனக்கு தெரியக்கூடிய நான் ஒரு 70கள்ல எல்லாம் நான் சின்ன குடிகளாக இருக்கக்குள்ள நல்ல வளமாக இருந்தது இந்த நாடு. அதுக்கப்புறம் சண்டை வந்தது. அந்த ஒரு காலத்தில் அவ்வளவு குழு இதாக இருந்தது. நாங்கள் எங்களுடைய அப்புறம் காலத்தில் 70 75 எல்லாம் வயல்கள் எல்லாம் செய்து கணக்கு நிறைய வயல்கள் செய்து அவ்வளவு மகிழ்ச்சியாயும் அவ்வளோ இதாக இருந்த நாங்கள். அப்படி இருந்தது. இப்போ அப்படி இல்லை, இனிமேல் அப்படி வருமோ தெரியாது. அப்போ அந்த 70களில் இருந்த அப்போ அந்த நேரத்தில் இந்த இந்திய அரசியல்வாதிகள் இந்தியாக்கள் வந்து இந்தியா வந்து இங்கே ஒன்றும் செய்யலை. இப்போ என்னது எடுத்த உடனே சொல்வனும் சர்வதேசம், அடுத்தது இந்தியா, சர்வதேசத்தையும் இந்தியாவோட சேர்க்கணும். அந்த இந்தியா வந்தால் தான் எங்களுக்கு தீர்வுகளை பெற்றுத்தர வேண்டி சொல்லி. இந்தியா ஒரு நாளும் தர போகிறது இல்லை, இந்தியாவால் முடியாது, தர போகிறதும் இல்லை. இவைகள் இப்படி ஏமாத்துறதுக்கு, மக்களை ஏமாத்துறதுக்கு இந்தியா இந்தியான்னு சொல்லி வேணும். இப்போ ஒரு மாதத்துக்கு முதல் இந்தியாவில் உள்ள இந்திய தூதுவர் வந்து கொழும்பில் வந்து இவர்கள் எல்லாரும் கூட்டாக சந்திச்சுட்டு போனவராம். சந்திச்சுட்டு போய் போன வெள்ளிக்கிழமை, ஒரு 5-6 நாளைக்கு முன்னம் போன வெள்ளிக்கிழமை வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு விடுதியில், ஒரு 5 நட்சத்திர விடுதியில் ஒரு மத்தியானம் சாப்பாட்டுக்கும் பின்னர் சாப்பாட்டுக்கும் ஒழுங்கு பண்ணி இவைகளை கூப்பிட்டு இருக்கிறார் தூதுவர். எல்லாரும் உண்டா வேறுங்க, உங்களோட தீர்வு பொதிகளையும் உங்களோட ஆலோசனைகளையும் எல்லாத்தையும் கொண்டு வந்தீங்கன்னா எல்லாரையும் நாங்கள் கலந்து ஆலோசித்து இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாரை வெளில பண்ணலாம், எப்படி செய்யலாம், அடுத்த நகர்வுகளை எப்படி செய்யலாம், என்ன இங்கே உள்ளாகலாம் போட் பண்ணுறது. இந்த அமெரிக்கா நினைச்சது அவரை விரும்புவது, ஐரோப்பா அவரை விரும்புவது, இந்தியா இப்படியெல்லாம் நடக்கிற இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் இதை செய்யலாம். அவங்கள என்ன செய்வாங்களோ, ஒரு கீழே தேர்தலில் நிற்காம பண்ணுறது, இன்னொரு தேர்தலில் இருந்து விலத்த பண்ணுற அப்படியான ஏதாவது செய்யல முடியும். மற்ற ஒரு தட்ட வீட்டில் போய் இந்த அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இந்தியாவும் வந்து சொல்கிற இல்லை ஓட் பண்ணி இன்னாருக்கு ஓட் பண்ணாண்டு இது சும்மா ஒரு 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 மாயை ஒன்றை கொண்டு வந்து கிரியேட் பண்ணுறது. ஒரு அமெரிக்கா தான் இதை நிற்கிது, பெரிய அரசியல்வாதிகள் வேணும். அமெரிக்கா நினைக்குது என்னென்றால் ரணில் தான் ஒன்று ஒன்று இருக்குது, ஐரோப்பா நினைக்குது காமினி திசாநாயக்கா தான் பெறணுமெண்டு, இந்தியா நினைக்குது இந்த சம்பந்தர் ரா சம்பந்தர் தான் பெறவணும் தலைவர் வரணுமெண்டு இப்படி சும்மா சொல்கிறேன். சின்னொன்று பார்க்குறார்கள் ஆயப்பழம் பார்த்து கொண்டு நிற்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, ஒரு சின்ன சின்ன அதிர்வுகள் இருக்கும். இப்போ இவைகள் என்ன செய்யிருக்குன்னு கூட்டி கொண்டு போய் வர சொல்லி அங்கே போய் எல்லாரும் இப்போ உண்டா போய் யார் போயிருக்கணும், சுமந்திரன் போயிருக்கிறார், ஸ்ரீதரன் போயிருக்கிறார், CV Vigneswaran போயிருக்கிறார், CVK Sivagnanam போயிருக்குது, மற்றது இன்னும் கொஞ்சம் பேர் போயிருக்குன்னா குமார் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போயிருக்கிறார், அவன் பணி போயிருக்குது. எல்லாரும் போய் என்ன செய்திருக்கணும், ஒரு ஒரு பக்கத்தில் போய் எல்லாம் புறம் புறம்பே இருந்திருக்கணும். ஒரு ஒரு அந்த நவக்கிரகங்கள் மாதிரி ஒரு தட்ட முகம் ஒருவர் வராமல் இருந்து அவரோட போய் இந்திய தூதுவரோட போய் கதைச்சு போட்டு, இந்திய தூதுவர் என்னத்தை கதைக்கிறது, அவர் ரொட்டியை சப்பாத்தியை சுட்டு கொடுத்துருப்பாங்க, துண்டு போட்டு அப்படி இருந்திருப்பார். வந்து ஏதோ தன்னை தங்களை பெரிய ஆளாக்கி இவங்க பார்க்குறாங்க, இவங்கள் தாங்கள் இல்லாட்டி இந்த நாடே இல்லைன்ற மாதிரி அவைகள் அவர் ஒரு பெரிய எடுப்போட வாரது வந்திருந்து கதைச்சு போட்டு சொல்லியிருக்கிறார். சுமந்திரன் சொல்லியிருக்கிறார், நாங்கள் இந்தியாவின் இந்த சீனா என்ற பிரசன்னத்தை இலங்கைக்குள்ளே இருந்து வெளியேற்றணும், நாங்கள் பகிரங்கமாக எதிர்க்கிறோம். பகிரங்கமாக எதிர்க்கிறோண்டா அங்கே போய் எதிர்க்கணும், பார்லிமெண்ட்டில் போய் ஒரு கூட்டத்தொடரில் சொல்லணும், இந்த இதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி இதை விவாதிக்கணும். இந்த இலங்கைக்குள்ள சீனா வர்றது தமிழ் மக்களுக்கும் விருப்பம் இல்லை, இந்தியா இலங்கைக்கும் விருப்பம் இல்லை, அது சரியில்லைன்னு சொல்லி அவர் அதை பற்றி அங்கே போய் விவாதிக்கணும் பார்லிமெண்ட்டில். ரணில் விக்ரமசிங்காட்டி சொல்லணும், நீங்கள் ஜனாதிபதியாக இருக்கிறால் இலங்கையில் இருக்கக்கூடாது, சீனா வெளியேற்றணும்னு சொல்லி அங்கே கோட்டையில் அந்த அந்த கடலை நிரப்பி செய்த எல்லாத்தையும் திருப்பி வாங்கி கொண்டு போய் சொல்லி எல்லாத்தையும் திருப்பி கிண்டி தந்துட்டு தூத்த கடல் எல்லாத்தையும் நிமித்தி வச்சுட்டு போய் சொல்லி சொல்லணும். சஜித் பிரேமதாசோட கதைக்கணும், அதை பற்றி ஒன்றும் கதைக்கிறதில்லை. அங்கே போய் ஆமாண்டு சாமி என்று சொல்லி தான் ஜிஞ்சா போட்டுட்டு இங்கே வந்து இவர்களுக்கு சொல்கிறது இப்படி இப்படி இந்தியாவை சீனாவை எதிர்க்கிறோம், பாகிஸ்தானை எதிர்க்கிறோம். இது ஒன்றும் நடக்கிறது இல்லை. இப்போ வந்து அவர் சீனா ஏன்னா அவர் வந்திருக்கிறார், தூதுவர் வந்து என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், அதுக்கு முதல் ஒரு வருஷத்து 6 மாதத்துக்கு முதல் சீன தூதுவர் வந்து இலங்கைக்கும் இங்கே இந்த இடம் மாலத்தீவுக்கும் இடையில 2-3 பெரிய பெரிய மண் திடல்கள் இருக்காம். அந்த மண் திடல்களில் நிறைய மணல் திடல்களில் நிறைய நிறைய கனிம வளங்கள் இருக்கின்றோம், அதுக்குள்ள எண்ணெய் வளங்கள் இருக்குன்னு சொல்லியும் அவங்க சேட்டலைட்லேருந்து ஆராய்ஞ்சு சீனாவோ அமெரிக்காவோ சொல்லி இருக்குது, இதுக்குள்ள நிறைய கனிம வளங்கள் இருக்குது, அதை எடுத்தால் இலங்கை எத்தனையோ வருஷத்துக்கு சும்மா இருந்து சாப்பிடலாம்ண்டு. அப்போ அதை கிண்டி அதை பார்க்குறதுக்கான மிஷினரி, அதுக்கான ஆளணி, அதுக்கான பொருளாதார வசதி இலங்கைகிட்ட இல்லை. அப்போ இலங்கை பார்க்குது என்னென்றால் சீனாக்காரன் வசதியான நாடு, அவங்கள்ட்ட கொண்டு எல்லாத்தையும் செய்விக்கலாம், செய்து போட்டு வார வருமானத்தில் நாங்கள் ஒரு அரைவாசி பங்கு காவாசி பங்கு வாங்கலாம்னு சொல்லி போட்டு கூட்டி கொண்டே சீனாக்காரனை கொண்டு காட்டியிருக்கணும். சீனாக்காரனை பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க செய்வாங்களா, அவங்களுக்கு கண்டி கிளறி எடுத்து இறக்குற வாசியோ காவாசி கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்லது தான். ஒரு சும்மா போய் அழிஞ்சு போகிற அந்த கனிம வளங்கள் ஏதோ உதவும், ஒரு பொருளாதாரமாக உதவும். ரெண்டு பார்த்தால் அதை அறிஞ்ச இவை இந்தியாக்காரர் காண மயில் ஆடக் கண்டிருந்த வான்கோழி தானம் அதுவாக பாவித்து தன் கல்லாச்சிறகை விரித்தாடினாற் போலவே கல்லாதான் கற்ற கவி என்று சொல்லி ஒரு பாட்டு உண்டு. அதுவும் அந்த பாட்டு போல இவ இந்தியா தாங்கள் போய் தாங்கள் எங்களுக்கு இந்த மண் அந்த மணல் திடலை காட்டணும், உங்களுக்கு காட்டணும்னு ரணில் விக்ரமசிங்க சொல்லி போட்டது. நான் நான் ஏப்பா எப்பா எப்பா எண்டப்பா எண்டப்பா பழையம் பழையம் இயக்கம்னு சொல்லி போட்டு பேசி கலைச்சி விட்டாங்க. அதெல்லாம் போயில்லாது உனக்கெல்லாம் தெரியலான்னு சொல்லி கலைச்சி விட்டாங்க. ஏன்டா அவங்க இந்தியாவை மதிக்கிறதே இல்லை. ரணில் இந்தியாக்கள், ரணில் இந்திய அரசாங்கம் துப்புரா மதிக்கிறதே இல்லை. ராஜபக்சவும் சரி ரணில் இந்தியாவும் கதைக்க மாட்டாங்களே. உங்களை அவங்க கடலில் வரவங்க மீன்காரர் வந்தால் அவங்களையும் பிடி வச்சு போட்டு தூக்கி எறிஞ்சு போட்டு படகுகளை கொண்டு வந்து இங்கே ஏலம் போட்டு விற்பாங்க. இந்தியாக்காரங்கிட்ட இந்தியா கிட்ட வராது. ஏன்டா இந்தியாவுக்கு தெரியும் இலங்கை வந்து பெரிய பெரிய நாடுகளை பின்னாலாம் நிற்கிது, சேட்டை இல்லாது. அமெரிக்கா நிற்கும் பின்னாலே இல்லாட்டி சீனா நிற்கும் பின்னாலே போனால் வெளுத்து விட்டுருவாங்க சொல்லி போட்டு போகிற இல்லை. பாகிஸ்தான்காரர் ரெண்டா விரட்டுறது அப்படி தான் அந்த இது. அப்போ அப்படியான தான் நாடு. அதோட விட்டு அவர் அங்கே இவங்க ரணில் விக்ரம நினைச்சிருப்பார், இவங்களை கொண்டு போட திடலை காட்டி விட்டா இவன் நரேந்திர மோடியின் அரசாங்கம் என்ன வேண்டாம், அதில் வந்து திடலை பார்த்துட்டு இதெல்லாம் ராமர் முந்தி கொட்டில் போட்டிருந்தவர், அந்த இந்த ராமங்காலிப்புட்டியில் அனுமார் காவல் கொட்டில் போட்டிருந்தவர் அப்படின்னு சொல்லி அதில் அனுமார் கோயிலும் இதில் ராமர் கோயிலும் வைக்க பார்ப்பாங்க. என்னடா அவங்களுக்கு அதுதான் வேலை. அந்த அந்த நாட்டில் உள்ள அந்த நிர்வாண சாமிகள் அந்த அகோரிகளை தான் தேசிய சொத்துக்களை பிரகடனப்படுத்தணும்னு சொல்லி தான் அந்த நாட்டின் அரசு சொல்லி கொண்டிருக்குது. அங்கே ராமர் கோயில் கட்டுவாங்க, இன்னும் உங்களை இன்னொரு கோயில் கட்டுவாங்க. அது கோயில் கட்டுறது அதெல்லாம் வேறு. அங்கே அப்படியான நாட்டில் நாடு எதை செய்வாங்கன்னு சொல்லி போட்டு ரணில் அரசாங்கம் புத்தியா சொல்லியிருக்கு. அங்கெல்லாம் போகல, அதை எப்பா எப்பா என்டேப்பான்னு சொல்லி போட்டு கலைச்சாச்சு, விட்டுட்டார் போயிட்டார். அப்போ இனி தேர்தல் வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த தேர்தலில் யார் வெளியினுமோ தெரியல, வந்த பிறகு இப்போ இந்த அடுத்த இது தொடங்கும், அடுத்த ரன்னிங் தொடங்கும். அதில் யார் யார் பேருந்து பிறகு என்னென்ன மாதிரி இலங்கடி ஆக்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு, மற்ற தமிழரசு கட்சி, காங்கிரஸ் சைக்கிள் கட்சி, மற்றது சித்தார்த்தன், எல்லாம் சித்தார்த்தன், மற்ற ராமநாதன் அங்கஜன், எல்லாம் புதுசு புதுசு எல்லாம் என்னவோ தெரியும். வியாழேந்திரன் என்று ஒருத்தர், அங்கஜன் என்று ஒருத்தர், புள்ளியான் என்று ஒருத்தர், ஒருத்தர் ஒன்று சேர மாட்டேறோம். என்னென்னு கேட்டால் சொல்லி முழு பேரும் தமிழருக்காக போராடுறாங்க. தமிழர்களுக்காக உயிரை கொடுப்போம்னு சொல்லி வேணும், ஒருத்தரும் ஒன்று செய்யணும். இதுதான் இலங்கை. நன்றி, வணக்கம்.